ஓ
கடல்ல போய் என்ன செய்ய போறீங்க அடுத்த செயற்பாடு?
நாங்கள் சுதந்திர தினத்தை அனுசரித்து அது ஒரு சந்தோஷமான முறையில் ஏற்றுக்கொண்டு நாங்கள் அதை ஆதரிக்கிறோம்.
சுதந்திர தினத்தை
வா சொல்லி
இந்த படகுன்ற அணிவகுப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பண்ணை கடல், அதாவது பண்ணை கடல் நடுவில் வந்து தொடங்கி கரையோரமாக வந்து அந்த அணிவகுப்பு
அந்த அடிக்க சார். சரியாண்டா, அது கோல் பண்ண சொல்லி நாங்கள் போட்டு வரோம். கையை நீட்டி வாங்க வாங்க. ஆ ரைட். ஓய் யா ஓடியதா ஓடியா
இந்த தேசிய கொடி வந்து தரப்பட்டு ரவுண்ட் அடிக்க போயிடும்.
எடுங்க.
படகுனுடைய அணிவகுப்பை நாங்கள் பார்க்க போறோங்க.
மொத்தம் 3 5 6.
இப்போ கொடி வந்து புதுசாக கடலுக்குள்ள ஏற்ற போறீங்களா?
இல்லை இல்லை, போட்டில் கட்டி ஏற்றி ஓ கட்டி.
போட்டில் கட்ட போறீங்க கொடி? இப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னா இந்த போட்டில் வந்து கொடியில கட்டி இந்த ஒரு ரவுண்ட் அடிப்போம்.
ஓ
ரவுண்ட் என்ன பாலது கீழால நாங்கள் போய் கொண்டிருக்கோம்.
இந்த இடத்துல இருந்து இந்த
வணக்கம் உறவுகளை, நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் பண்ண கடலில் வந்து நான் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இலங்கையுடைய சுதந்திர தினத்தை முன்னிட்டு வந்து பல்வேறு விதமான செயற்பாடுகள் யாழ்ப்பாணம் பூராகவும் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அதில் மிகவும் சிறப்பாக இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் யாழ்ப்பாணம் குருநகர் மீனவர் சங்கமாக யாழ்ப்பாணம் மீனவர் குருநகர் மீனவர் சங்கத்தினரால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய கொடிகளை வந்து இந்த கடலுக்கு வந்து ஏற்றி சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
ஓ குருநகர்
அதை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போ நாங்களும் அந்த கடலுக்குள்ளே தான் போய் கொண்டிருக்கிறோம் அந்த கொடியை பார்க்கறதுக்கு. வாங்க பார்க்கலாம், தொடர்ந்து வீடியோவில் இணைஞ்சிருங்க.
நீங்கள் எந்த சங்கம்?
பெரிய சங்கம்.
இப்போ என்ன இப்போ நீங்கள் இந்த கடல்ல போய் என்ன செய்ய போறீங்க அடுத்த செயற்பாடு?
நாங்கள் சுதந்திர தினத்தை அனுசரித்து அது ஒரு சந்தோஷமான முறையில் ஏற்றுக்கொண்டு நாங்கள் அதை ஆதரிக்கிறோம்.
சுதந்திர தினத்தை ஆதரிக்கத்தான், இலங்கையின் சுதந்திர தினத்தை ஆதரித்து இந்த செயற்பாட்டை செய்யணும். பாருங்க, இதில் நிறைய பேர் போட்டில் போய் கொண்டிருக்கணும். அந்த கால வரைக்கும் பார்ப்போம்.
அந்த ஆயில போகிற போட்டு வெளியே அதான் அங்கே போகுது பாலத்துக்கால போட்டு.
அவர் தன் மகிழ்ச்சி பேர் நாயம் பேத்தியை ஏற்றி கொண்டு போட்டில் ஒரே இன்ஜின் போட்டில்.
ஹலோ ஹாய், என்ன பேர் தம்பி? ஸ்டெஃபின். பிள்ளைக்கு என்ன பேர்? ஸ்டெஃப்னி.
போட்டில் ஏறுனீங்களா?
ரெண்டு ஒரே ஒரே பேர்.
இதுக்கு முதல் ஏறுனீங்களா? ஏறவாவா?
ஓ வாரோ
சந்தோஷமா அந்த போட்டியில எல்லாம் ஏற்றி
என்ன பேர்? ஏன் அவா கூட்டின்னு வரல இன்றைக்கு?
சின்ன
சின்ன. அப்போ நீங்கள் பெரிய ஆளா? நீங்கள் பெரிய ஆளா வளர்ந்துட்டீங்களா? எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக தான் நிற்கணும்.
பிடிக்காது.
ஒரு ஆள் இப்படி இருங்க, ஒரு ஆள் இப்படி இருங்க. நீங்க அப்படி இருங்க, யாரும் பிடிச்சிட்டு இருந்தாச்சே சிலவெல்லாம் போ.
இன்றைக்கு நீங்கள் இதை எல்லாம் லீவ் எடுத்துட்டீங்களா இன்றைக்கு சுதந்திர தினத்துக்கு?
ஓ, சுதந்திர லீவு.
எல்லாம் லீவ்.
ஓ, லீவு. ஓ, இல்லை இல்லை இல்லை, போகல சொல்லு, லீவு லீவு.
இந்த தொழிலுக்கு போகாம நீங்கள் இதை கொண்டாடணும் பண்ணி அதை செய்கிறீங்களா?
ஓ ஓ,
அப்ப இதுக்கான பெட்ரோல் செலவுகள் அங்கே செய்கிற வேலைகளுக்கெல்லாம்
அது எங்க சங்கம் பொறுப்பு, எல்லாம் பொறுப்பு.
சங்கம் காசு தெரியணும் அதுக்கு.
தாண்டி தான் போய் பாருங்க. இது வந்து யாழ்ப்பாணம் பண்ணைப்பாலம். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்க, வந்திருந்தா
இப்போ வந்து பண்ண பாலத்துக்கு கீழால நாங்கள் போய் கொண்டிருக்கோம்.
இந்த இடத்துல இருந்து இந்த மாதிரியான தருணங்களை இந்த பண்ணைக்கு வந்து மாதிரியான தருணங்களை கழிச்சிருப்பீங்க.
ஓ, அந்த நான் ஒழிக்கிற வேலை இது இங்கால கொட்டடி கடை, கொட்டடி கொட்டடி கொட்டடி.
அவன் இங்கே பக்கத்துல தொலைக்கிறாங்க. இது கொட்டாரி.
கொடி வந்து புதுசாக கடலுக்குள்ள ஏற்ற போறீங்களா?
இல்லை இல்லை, போட்டில் கட்டி ஏற்றிக்கணும்.
போட்டில் கட்ட போறீங்க கொடி?
ஓ, கட்டி ஏற்றி.
இப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னா இந்த போட்டில் வந்து கொடியில கட்டி இந்த ஒரு ரவுண்ட் அடிப்போம் இல்லை, பண்ணு ரவுண்ட் அடிப்போம்.
ஓ,
அந்த காட்சியில் நீங்கள் பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வந்து இணைஞ்சிருக்கோம். இதில் வந்து முக்கியமாக
பவர் 14 என்ஜின் பாருங்க இதுல இருக்கிறது 25.
6 போட் வந்து நிற்குது. அந்த 6 போட்டு தான் இன்றைக்கு தேசிய கொடி, அதாவது ஸ்ரீலங்காவுடைய தேசிய கொடியை கட்டிக்கொண்டு இந்த பண்ணை பாலத்துக்களால் வந்து இந்த பண்ணை கடற்பரப்பை வந்து சுத்த போயினோம்.
கொடி யாராண்டா?
ஆறு வாரமா ஈடுபட்டு கொண்டிருக்கிறதால ஒவ்வொரு இடங்கள்ல இந்த கொடியை வச்சுட்டு அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம்.
இப்போ வந்து படகுல வந்து தேசிய கொடியை கட்டுறதுக்காக அந்த தேசிய கொடிகளை வந்து வாங்குறதுக்கு தாங்கள் பண்ணை கரைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். அதில் வாங்க போயிட்டு அந்த தேசிய கொடிகள் எல்லாத்தையும் படகுல கட்டிக்கொண்டு அவைகள் அடுத்த செயற்பாடுகளை வந்து மேற்கொள்றதுக்கு தயாராகி கொண்டிருக்கணும்.
பாருங்க முன்பக்கம்
கொடிகள் கொடிகள் கொடுக்குறாங்க.
கொடிகள் வந்திருக்கு பாருங்க.
இந்த கொடுக்குறாங்க கொடிகள் ஒவ்வொரு போட்டுக்கு.
கொடி வழங்கப்படுது. இந்த போட்டில் நாங்கள் கொடியை கட்டி தான்
இந்த தேசிய கொடி வந்து தரப்படுகிறது.
போட்டு வந்துருக்கோம் பாருங்க.
பாருங்க, அந்த போட்லாம் தேசிய கொடி வந்து இருக்குது. தேசிய கொடியை வந்து நாங்கள் கரையில இருந்து வாங்கிட்டோம். இனி நாங்கள் தம்பி கொடியை வாங்குவோம்.
ஆ, உள்ளுக்கு வா. நீ எங்க போடல குடியா, எங்க போடல குடியா, குடிச்சல் வாடா, குடிச்சல் வா. நீ போய் ஒன்றும் செய்ய மாட்டேன். ஓ, கொடி வாங்கியாச்சு. இந்த இந்த எல்லா கொடியும் இங்கே போர்டில் இருக்கு.
இந்த போட்லாம் இந்த கொடிகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு.
எல்லாரும் பட்டம் அடிக்கிறோம் கொடி வாங்க போறோம். இப்ப எல்லா போட்டு மாதிரி நாங்க நடுவுக்குள்ள
நிப்பாடி தாங்கி வாங்க.
தாங்க போறீங்களா?
இல்லை இல்லை, கொடிகளை வாங்க.
ரைட்.
ஆளுக்கு ஒரு கொடியை வாங்க.
சரி, இப்போ கொடி வாங்குற நிகழ்வு வந்து இங்கே நடந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு படகுக்காரரும் தங்களுக்கு தேவையான கொடிகளை வந்து வாங்கி கொண்டிருக்கிறோம்.
ஐயா வாங்கய்யா, ஐயா கையை நீட்டி வாங்க வாங்க. ஆ ரைட். ஓய் ஓ பிடிச்சிருக்கா நீ ஆக்களை கொடிகளை நீட்டு கொள்ளலாம். ஆள் ஆளை கொடுங்க, அப்படியே எடுத்து எடுத்து கொடுங்க, கொடுக்கலாம். ஓ அங்கால கொடு. ஆ சரி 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 சரியா.
அதில் ஒரு கொடி முதல் முதல்ல ஏற்றப்பட்டிருக்குது பாருங்க.
அவனே கொடுத்தா சரி. அவ தள்ளியாங்க விதேசில ஓ மெல்லமா. ஓ டேய் சும்மா
கொடி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடி எல்லாத்தையும் பிரித்து போட்டில் வந்து கட்ட போகிறோம்.
முன்னுக்கு முன்னுக்கு போ. சரி பிரச்சனை இல்லை. சரியா ஐயா கொடியதா ஐயா ஓடியதா ஓடியதா வி. ஓ அணையோ
அடுத்த கட்டமாக வந்து படகுகள் வந்து அணிவகுப்பு வந்து நடக்க போகுது. தேசிய கொடியை தாங்கியே குருநகர் படகுகள் தங்களுடைய அணிவகுப்பு வந்து இப்போ செய்யறதுக்கு தயாராகி கொண்டிருக்கு.
பிடிச்சிருக்கோம். இதுல இரு, கீழே இரு. அந்த பாரம்பரிய பைக்கோணுமா?
நம்ம எல்லா போட்டும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்குது. எங்களுக்கு தேசிய கொடியை வந்து அந்த படகுகள் ஒவ்வொன்றிலையும் வந்து நாங்கள் கட்டி இருக்கணும். அதை
கடல்ல நிக்கிறோம், மண்ணை கடல்ல எல்லாரும் அணிவகுப்பு.
இப்போ வந்து படகு வந்து அணிவகுப்பு ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு படகுக்கு பின்னால் வந்து ரவுண்ட் அடிக்க போயிடும்.
இப்படியே சுத்திர எல்லாரையும் எடுங்க எடுங்க.
படகுகளுடைய அணிவகுப்பை நாங்கள் பார்க்க போறோம்.
மொத்தம் 3 5 6 7 8 போட்டு
இப்போ
போதை கெட்டு போட்டு எல்லாரும் வாரேன்னு சொன்னாவே அவன் எல்லாருக்கும் அனுமதி இல்லை.
எடுங்க. எடுங்க எடுங்க. சரியா? நான் முன்னுக்கு விடுறேனா? வா. அந்த ஐயா ஐயா படம் எடுக்கு.
அலுப்பா
இவரும் வரப்போடுறோம்.
வரப்போறா
ஏரியா கை காட்டி ஐயா வரையா வரீங்க. டபுள் டபுள் வேறுங்க வேறுங்க வேற வேற.
டப்பன் நீர் ஓடுறதுனால
ஐயா கையில பிடி,
வாங்க வாங்க வாங்க.
கையில பிடி,
சரி, ஒரு ஆளை நாங்கள் புதுசாக இப்போ இணைச்சு கொண்டுட்டோம்.
கையில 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 பிடி. இங்கே
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, அங்க இரு கொஞ்சம்.
இப்போ வந்து பண்ண பாலத்துக்கால வந்து நாங்கள் தேசிய கொடியோட போய் கொண்டிருக்கோம்.
ஆ ரைட். தம்பி ஏத்தி இப்படி கொடிய.
ஐயா அப்படி கொஞ்சம் இருங்க, போக என்ன.
ஆ இந்த பாலத்தாலேருந்து வரவோமா?
ஓ
ஆ
சரி, ஆவட்ட பஸ் அப்ப அங்கால போய் நிக்கணும். நாங்க ஏப்பத்தை இந்தோனே எக்கொள்ளோ கோல் கரல பஸ் எந்தோனே
ஓ ஓ
ஓ ஓ
அங்கால எல்லாரும் நின்றுட்டு கோல் பண்ணும்போது வரணும்.
சரியானே.
ஆ சரியா, அது கோல் பண்ண சொல்லி நாங்கள் போட்டு வாரோம். ரெடியா நிற்கிறோம் எல்லாரும்.
ஓ அண்ணே, நாங்க கொஞ்சம் இந்த நீ அங்க வந்திருக்கா?
என்ன? ஆ
கடை
කාය කියලා කියන්නේ.
ஆக்கலாம்.
பிறகுதான் இது வெளிநாடுகளிலிருந்து வந்து தான் இது.
ஓ, இது சூப்பர் போட்டு அது பண்ணு
ரைட். ஓ, ஐயா சொல்கிறேன்னு சொன்னால் வெளிநாடுகளிலிருந்து பிறகுதானே இது வந்து தான். ஆனால் வள்ளத்தில் தான் முதல் ஆதி காலத்தில் தொழில் நடந்தது, ஆதியில் செய்திருக்கோம்.
ஆதி காலத்தை
ஆனால் இப்போ பாருங்க,
இது எங்கே போகிறாங்க, எங்கேருந்து வருது
எல்லாம் கண்டுபிடிச்சதெல்லாம் போட்டுகள் மருந்துகள்
இப்போ வெளிநாடுகள்லேருந்து கண்டுபிடிச்சு தான் இந்த போட்டு
அதுல. ஐயா கொட்டடியா டேய் ஐயா கொட்டடி டீமா? இது கொட்டடி டீம்.
கோட்டடியிலேருந்து வந்து யாழ்ப்பாணம் கோட்டடியிலேருந்து
ரெண்டும் கொட்டடியா? கொட்டடி நான் வந்துடுற வரையிலேனும்
இந்த கடல்ல தொழில் செய்கிற எல்லாருமா சேர்ந்து
இந்த படகுன்ற அணிவகுப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பண்ணை கடல், அதாவது பண்ணை கடல் நடுவில் வந்து தொடங்கி கரையோரமாக வந்து அந்த அணிவகுப்பு வந்து அதை நீங்கள் இப்போ பார்க்கலாம்.
அந்த அடிக்க சார்.
நாங்கள் இப்போ எல்லா படகுகளையும் வந்து போயிட்டு இப்போ நாங்கள் எங்களோட படகு வந்து மேலே போய் கொண்டிருக்கிறோம்.
எவ்வளவு சந்தோஷமா எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி நிறைவேறு.
இப்போ நாங்கள் பண்ண பாலத்துக்கு அருகே வந்து போய் கொண்டிருக்கிறோம். பாலத்துக்கு கீழால போய் பண்ண கடலுடைய அடுத்த இன்னொரு சைட்ல இருந்து அந்த பாலத்துக்கு நடுவுக்கால திரும்ப வந்து தான் நாங்கள் இந்த பண்ணை கடலுடைய கரையோரத்துக்கு வந்து போக போகிறோம்.
ஓ
அதுல போற இந்த தெப்பமா, அதுல இருக்க தெப்பம்
இது வல்லம் வல்லம் பண்ற வல்லம் தான் சொல்ற.
வள்ளம்.
வல்லம் வல்லம்.
வாங்க ரெடியா?
நடந்த மாதிரி
இந்த பண்ண கடல் எல்லாமே வந்து இந்த தேசிய கொடியால் வந்து நிரப்பி இருக்கிற காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
நாங்கள் படகு சவாரி, அதாவது கடல்ல
வயசால் கொடிய பாரியா, வயசால் கொடிய பாருங்க.
அங்க இருக்கிற
தமிழ் கொடியை கொஞ்சம் பாருங்க.
பாலத்தை
நீர் ஒரு ஓட்டத்தை பாத்தியா பெருசு? தண்ணி ஒரு ஓட்டத்தை பாத்தியா?
இப்போ பண்ண கடற்கரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் நிறைய பேர் வந்து பைக்குகள் மற்றும் நடந்து போயிடும் தேசிய கொடிகளோட. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ மற்றும் பைக்குகளை வந்து தங்களுடைய பேரணிகளை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதை நாங்கள் இதில் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
முன்னுக்கு ஆகுற முன்னுக்கு கூடயா?
இப்போதான் படம் எல்லாம் ஒரு சரியான ஒரு நேருக்கு வந்திருக்குது.
நிறைய பேர்
அண்ணாடி லோக்கலா விடு, லோக்கலா விடு, லோக்கலா விடு.
வகுப்பு மட்டும் இல்லாம பண்ண கரையில பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கோட்டை வீதியால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் வந்து தேசிய கொடிகளை வந்து ஏந்தியவாறு போய் கொண்டிருக்கணும்.
அண்ணே சிலையாட்டா
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பைக்குகள் அதோட ஆட்டோகளும் வந்து தேசிய கொடியை கட்டின மாதிரியான ஒரு அணிவகுப்பை வந்து செஞ்சிருக்கணும். அதை நாங்கள் இந்த கடற்பரப்புல இருந்து பார்ப்போம், அது எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்படி அட்டைக்கே போற.
இப்போ நாங்கள் கரையை நோக்கி வந்துட்டோம். அடுத்த கட்டமாக வந்து நான் கடல்ல இருக்கிற அந்த அணிவகுப்பை வந்து பார்த்துட்டோம். அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இனி அந்த பாதையில வந்து எப்படி அந்த அணிவகுப்பு போதும்னு சொல்றதை நாங்கள் பார்க்கலாம்.